கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நல்யோசனை உன்னை காப்பாற்றும், புத்தி உன்னை பாதுகாக்கும். நல்யோசனை நம்மை காப்பாற்றும் என்று எழுதப்பட்டுள்ளது. நல்யோசனை என்பதன் அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். Discretion will protect you and understanding will guard you. Proverbs 2:11. Discretion என்றால் விவேகம் என்ற அர்த்தம். நல் யோசனையின் மற்றொரு அர்த்தம் என்னவென்றால் விவேகம். நாம் விவேகமாய் நடக்க வேண்டும். அநேக வாகனத்தில் முன்னாடி இருக்க கண்ணாடியில் எழுதியிருப்பாங்க, வேகம் விவேகம் அல்ல என்று எழுதியிருப்பார்கள். விவேகம் என்ற வார்த்தையை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், ஆனால் அதன் அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். வேகம் விவேகம் அல்ல. அப்படி என்றால் வேகம் என்பது துரிதமாய் செயல்படுவது, விவேகம் என்றால் பொறுமையாய் செயல்படுவது என்று அர்த்தம். அமைதியாகவும் கவனமாகவும் நடந்து கொள்ளும் திறன்தான் விவேகம். அது மாத்திரமல்ல, ஒரு விஷயத்தை கையாள்வதிலே மற்றவர்களுக்கு எந்த தொந்தரவும் பாதிப்பும் இல்லாதபடிக்கு புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வதை குறிப்பதுதான் விவேகம், நல் யோசனை என்பதாகும். ஒரு காரியத்தை செய்யும் முன்பாக நன்றாக யோசித்து மற்ற யாருக்கும் எந்த கெடுதலும் உண்டாகாமல் அது நல்ல விதத்திலே அனைவரையும் அனுசரித்து செல்லும் செயல்தான் விவேகம். இப்படி விவேகமாய் நடப்பது உன்னை காப்பாற்றும், புத்தி உன்னை பாதுகாக்கும். புத்தி என்பது understanding, புரிந்து கொள்ள வேண்டும். நாம் யார் என்பதை முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். பொறுமையாய் நடக்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு ரெண்டுமே அவசியம். நல் யோசனை முக்கியம், புத்தி முக்கியம். இது தானாய் வராது. கர்த்தருடைய வார்த்தையை தினந்தோறும் நாம் வாசிக்கும் போது, ஆண்டவர் சமூகத்திலே ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு நல்ல விவேகத்தையும் புத்தியையும் கர்த்தர் தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.